இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி.
புனித சூசையப்பர் குளுனி சபையை இந்த உலகிற்கு பரிசாக கொடுத்து தொட்டதை துலங்க வைக்கும் அருளாலை அன்னை ஆன்மரி ஜாவிகே அவர்களின் பொற்பாதங்களை பணிந்து இன்று குளுனி சபையின் தலைவியாக சிறப்புடன் பணியாற்றும் அருள் சகோதரி லொரைன் பின்டோ அவர்களின் நல்லாசியுடன் இந்நாடகத்தை உங்கள் முன் பணியுடன் படைக்கிறோம்.
இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி. இன்னைக்கு என்ன பலகாரம் செய்யறது? உப்புமா? ஆஹா வேண்டாம், ரவா இல்லை, இட்லி மாவு இருக்கு, பசாம தோசை ஊத்திர வேண்டியதுதான். இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி. மாமனார் மாமியாரை வேற முதியோர் இல்லத்துல போய் சேர்த்தோம், அதுங்க ரெண்டும் நல்லா தான் இருக்கும். இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி. என் தங்கச்சோட ஆடம்பர வாழ்க்கை வேற எப்படி இருக்குன்னே தெரில. இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி. இன்னைக்கு ஹோட்டல்ல தான் டிஃபன் வாங்கிட்டு வர சொல்லணும். இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி. என்னங்க எழுந்தாச்சா? மணி என்ன ஆகுது? குழந்தைங்களை எழுப்பி விடுங்க, பரீட்சை வருதே, படிக்கட்டும். இறைவா போற்றி, ஆண்டவரே போற்றி, கடவுளே போற்றி, ஆண்டவரே போற்றி.
என்ன நிமி, ஆண்டவன் பெரிய ஒழுங்கா சொல்ல போறதில்ல, ஒரு இடத்துலயும் ஒழுங்கா நிக்க போறதில்ல. இதுக்கு பேர் தான் பூஜையா?
எம் பள்ளி மாணவ மாணவியர் வழங்கும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
வேற என்ன செய்ய சொல்றீங்க? குழந்தைங்களுக்கு பரீட்சை வருது, உங்களுக்கு கொஞ்சமாவது கவலை இருக்கா? எனக்கு தான் பயமா இருக்கு. எப்ப பார்த்தாலும் டிவிலேயே தான் கவனம் பூரா இருக்கு. உங்க அம்மா அப்பா தம்பிங்கெல்லாம் கூட இருந்தப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையை பார்த்தாங்க, நமக்கும் நிம்மதியா பொழுது போச்சு. இப்ப தனி கொடுத்தனத்துக்கு ஆசைப்பட்டு நான் ஒருத்தியே எல்லாத்தையும் என் தலையில சுமக்க வேண்டியதா இருக்கு.
நான் அப்பயே சொன்னேன், நீ கேட்டியா? இப்ப அவஸ்தைப்படு.
Good morning mummy.
கொட்டாய் விட்டுட்டே குட் மார்னிங்கா?
நீ புலம்பிக்கிட்டே மந்திரம் சொல்லுவீல, அது மாதிரி தான்.
கஷ்ட காலம்.
ஆண்டவனுக்கு தானே.
தள்ளுடி, வரிக்கு வரி வாயடிக்காதீங்க. குழந்தைங்கள டியூஷனுக்கு கிளப்புங்க. நீங்கள் ஆஃபீஸ்க்கு லேட்டாக போகிற மாதிரி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு லேட்டாக போக பழக்கிறாதீங்க. சரி சரி, பால் காய்ச்சி வச்சிருக்கேன், போய் காஃபியை போட்டு எடுத்துட்டு வாங்க.
என்னது, நான் காஃபி போடணுமா? எங்கள் அம்மா இருந்திருந்தா இன்னத்துக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து நின்று இருப்பாங்க. அதை கெடுத்துட்டு இப்போ என்ன காஃபி போட சொல்றியா? ஆண்டவா, பொண்டாட்டி பேச்சு அதிகம் கேட்டா இந்த நிலமை தான்.
மம்மி, இதே தான் அப்பா ஆபீஸ்ல மேனேஜர் சொன்னாரு.
என்ன சொன்னாரு? காஃபி போட சொன்னாரா?
அதெல்லாம் வீட்ல மம்மிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்பா பிராமிஸ் வாங்கியிருக்காங்க.
இதான் குழந்தைங்கள ஸ்கூல் முடிஞ்சோடனே ஆஃபீஸில் போய் உட்கார வச்சா இதான் கதி.
மம்மி, அப்பா ரொம்ப பாவம்.
ஏன்
வீட்லயும் திட்டு, ஆபீஸ்லயும் திட்டு, பத்தாததுக்கு ஒரு நாள் எங்க ஸ்கூல்லையும் திட்டு.
ஸ்கூல்லையா? ஸ்கூல்லையா திட்டினாங்க?
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல கிளாஸ் டீச்சர் கையெழுத்து போட வேண்டிய இடத்துல அப்பா கையெழுத்து போட்டுட்டாங்க.
அதெல்லாம் ஞாபக சக்தியா சொல்லு. பாடத்தில் கேள்வி கேட்டால் மட்டும் திரு திருன்னு முழிச்சிட்டு இரு. சரி சரி, நான் விச்சுவை கொண்டுட்டு போய் யோகா கிளாஸ்ல விட்டுட்டு வரேன்.
நில்லுங்க, பரீட்சை முடிகிற வரைக்கும் யோகாவும் வேணாம் கோதாவும் வேணாம். கவனம் சதறிச்சுன்னா மார்க்கு குறைஞ்சிரும். சரி சரி, காய்கறி வீட்டில் எதுவுமே இல்லை, வரும்போது காய்கறி வாங்கிட்டு வாங்க.
சரி சரி, வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே ரேஷன் கடையில் அரிசியும் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி சரி,
மல்லிகை ஜாமான் எல்லாம் தீர்ந்து போச்சு, எஸ்எஸ்என் கடையில் வரும்போது வாங்கிட்டு வந்துடுங்க.
வாங்கிட்டு வந்துடுறேன்.
அப்படியே ஏகே கடையில் மாவு பாக்கெட்டும் வாங்கிட்டு வாங்க.
வாங்கிட்டு வந்துடுறேன் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆண்டவா, என் நிலமைய பாத்தியா? ஒன்றா இருக்கும்போது இந்த தொல்லையே இல்லாமல் இருந்துச்சு.
என்னங்க என்னால் முடியலை, இன்னைக்கு ஹோட்டல்லே டிஃபன் வாங்கிட்டு வந்துடுங்க.
சரி சரி,
என்ன கணேசா? ஆ நடக்கிறோம் நடக்கிறோம். ஆ சரி
நல்ல நேரத்தில் வராரு.
வந்தாச்சு ஓசி பேப்பர் சபாபதி. இனிமே ஒரு மணி நேரம் அரட்டை கச்சேரியிலே முடிஞ்சிடும். இதில் அப்பப்போ ஓசி காப்பி வேற. இந்த ரிட்டையர்ட் ஆன இவரு கூடலாம் இவருக்கு ஸ்நேகம். காலையிலே பல்ல தேய்க்கிறத விட்டு செல்ல தேய்.
கணேசா, நிர்மலா என்ன சொல்லிட்டு போறா?
சாரி கிட்ட பேசிக்கிட்டு இருங்க, காஃபி கொண்டுட்டு வரேன்னு போறா.
இல்லையே, ஏதோ பேப்பரு ஓசி காப்பின்னு காதில் விழுந்துச்சே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஒரு நடமாடும் தகவல் களஞ்சியம்னு சொல்லிட்டு போறா.
அப்பா, உங்க காதை விட இந்த தாத்தா காதுக்கு பவர் ஜாஸ்தி. மம்மி சொல்லிட்டு போனத தூரத்துல இருந்தே இந்த தாத்தா காதுக்கு நல்லா விழுந்திருக்கு. உங்களுக்கு சரியா விழலையா? தாத்தா, மம்மி என்ன சொன்னாங்கன்னா, ஆ
விச்சு, போய் தாத்தாவுக்கு ஃபில்டர் காஃபி கொண்டுட்டு வா போ.
ஏன் தாத்தா மாத்திட்டீங்க? நீங்க டெய்லி ஓசி காப்பி தானே குடிப்பீங்க, அப்படிதான் டாடியும் மம்மியும் சொல்லுவாங்க. ஏன் திடீர்னு ஃபில்டர் காஃபிக்கு மாறிட்டீங்க?
அது ஒன்றும் இல்லை, பரீட்சைக்கு ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு படிச்சனால தான் அப்படி வளர்றான்.
ஒல்லாரதோட நிறுத்திக்கடா, பரீட்சையில கிரி எழுதிட போற, என் மானம் போயிடும்.
சரி சரி விச்சு, நீ படிச்சு என்னடா ஆக போற?
நான் டாக்டர் ஆக போறேன்.
எந்த ஊர்ல?
அமெரிக்காவில்.
நம்ம நாட்டில் வேலை பார்க்கறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. அமெரிக்கா வேணாம், பேரிக்காவும் வேணாம். சரி சரி, டிவியை போடு பார்க்குறேன்.
பரீட்சை முடிகிற வரைக்கும் கேபிளை கட் பண்ணுங்க, டிவியை தூக்கி ஷோரூம்ல போடுங்க.
ஏன் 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 அதை ஏன் ஸ்டோர் ரூமில் போடணும்? இந்த மாரி கஷ்ட நேரத்தில் தான் இந்த சபாபதி இருக்கேன். ஏன் என்கிட்ட கொடுங்க, பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு பசங்க படிச்ச முடிஞ்சுன்னா கொடுத்துட்றேன். அப்படியும் பசங்க மார்க் குறைச்சி வாங்கினாங்கன்னா டிவியை என்கிட்டே கொடுத்துருங்க. இதுதான் பசங்களுக்கு தண்டனை. நிம்மி, நீ என்னம்மா சொல்ற?
என்னென்னமோ சொல்லணும்னு நினைக்கிறேன், பக்கத்துல பசங்க இருக்காங்களேன்னு பாக்குறேன்.
கணேசா, நீ என்னப்பா சொல்ற?
ஆ, பக்கத்தில் பொம்பளைங்க இருக்காங்கன்னு பார்க்குறேன்.
எல்லாம் பசங்க நன்மைக்கு தான் சொல்கிறேன். நான் படிக்கும்போது எங்கள் அப்பா எங்கள் வீட்டில் இருந்த ரேடியோவை ஒரு மாசமா மூணாவது வீட்டில் கொடுத்து வச்சிருந்தாரு.
ஓ, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த டெக்னிக் வந்துருச்சா? சரி, பரீட்சை முடிஞ்சோடனே ரேடியோ வாங்கிட்டீங்களா?
இல்லை, அது திருட்டு போயிடுச்சு.
யார் திருடுனா?
மூணாவது வீட்டுக்காரரு வீட்டை காலி பண்ணும்போது ரேடியோவையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டார். அந்த நாள் அந்த ஏமாற்றம் என் மனசு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு.
அதுக்கு பழிக்கு பழியா பதிலுக்கு ஒரு டிவியை தூக்கிட்டு போனால் தான் உறுத்தல் அடங்கும்.
கணேசா, என்னைக்கு கூட நல்ல நாள் தான், அமாவாசை தான். இந்த டிவியை
எதுக்கு நாங்க ஏமாறுறதுக்கா? தள்ளுங்க, தள்ளுடா தள்ளுடி. சார், நீங்க வயசுல மூத்தவங்க, உங்களுக்கு யார் என்ன திட்டினாலும் கோவமே வராது. உங்க மருமக உங்களை திட்டுற திட்டுக்கு இந்நேரம் வேற ஒருத்தவங்கன்னா நாக்க புடுங்கிட்டு செத்துருப்பாங்க. நீங்க உங்க இரும்பு மனசோட தாக்கு பிடிச்சிட்டு இருக்கீங்க. உங்க மகனும் உங்களை மதிக்கிறதே இல்லை.
அதெல்லாம் எதுக்குமா இப்போ ரீப்ளே பண்ணுற? இதுக்காக நீ வருத்தப்படுறியா இல்லை ஆதரிக்கிறியானே எனக்கு ஒன்றும் தெரியல. நிர்மலா, நான் ஒன்று சொல்லட்டுமா? என் மகன் திட்டினாலும் என் மருமக திட்டினாலும் எல்லாம் கொஞ்ச நேரத்தில் மறந்து போய் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ கொஞ்சம் யோசனை பண்ணி பாரு. உன் மாமனாரும் மாமியாரும் முதியோர் இல்லத்தில், உன் தங்கச்சி பெத்தவங்க வேணாம் உறவினர் வேணான்னு ஆடம்பரம் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கா. எங்கள் கூட்டு குடும்பம் ஒரு கோயில் மாதிரி. கணேசா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா வருத்தப்படாதப்பா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் வயசில் பெரிய மனுஷன், உண்மையை தான் சொல்லுவீங்க. என் மனைவி பேச்சை கேட்டு நாங்கள் தனி கொடுத்தன வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உணர்ந்துட்டோம். அப்புறம் ரெண்டு பிள்ளைகளும் உணர்ந்துட்டாங்க.
என்னங்க கிளம்புங்க, முதியோர் இல்லத்துக்கு தான் போய் அத்தையும் மாமாவையும் அழைச்சிட்டு வருவோம்.
எங்க? எதுக்கு? Very good. என் மனைவிக்கு இப்போ தான் நல்ல புத்தி வந்திருக்கு.
ஆமாமா, தாத்தாவும் பாட்டியும் இருந்தா கதை சொல்லுவாங்க, சோறு ஊட்டுவாங்க, குளிப்பாட்டுவாங்க, எனக்கு எல்லாமே செய்வாங்கம்மா.
ஆமாம்மா, எனக்கும் பாடலாம் கற்று தருவாங்க.
ஆஹா ஓஹோ, பேஸ் பேஸ், நான் என்னென்னமோ நினச்சி வந்தேன், எல்லாம் நல்லதா முடிஞ்சு போச்சு. கணேசா, சரி நான் வரேன்ப்பா.
சார் இருங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போகலாம்.
ஏன்பா? ஓசி காப்பியா?
டாக்டர், இன்னைக்கு பேப்பர்ல என்ன விசேஷம்?
பஸ் லாரி ஸ்ட்ரைக் இல்லாம இன்னைக்கு பேப்பர் வந்ததே விசேஷம் தான்ப்பா. ஆமா, வெட்டினரி டாக்டர் ராகவ் வரதா சொல்லியிருந்தாரு, வந்தா உள்ளார அனுப்பு. சரி இந்தா போய் உட்காந்து நியூஸ் பேப்பரை படி.
Okay doctor.
Good morning doctor.
Good morning. Good morning.
என் குழந்தை மூணு நாளாக ஒன்றுமே சாப்பிடல டாக்டர்.
அதுக்கு குழந்தைய கொண்டு வராம நீங்க மட்டும் வந்திருக்கீங்களே மேடம்.
இதுதான் டாக்டர் என் குழந்தை.
Wonderful miracle. ஆண்டவர் படைப்புல எவ்வளவு அற்புதங்கள். உங்க தாய் அன்பை நான் பாராட்டுறேன். ஒரு பூனைக்குட்டியை பெத்தெடுத்து கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம வளர்க்குறீங்களே, you are a great.
பெத்ததா? நான்சென்ஸ். வளர்க்குற குழந்தை டாக்டர்.
நான்சென்ஸ். அப்படின்னா வெட்டினரி டாக்டர்கிட்ட கொண்டு போனோம்.
அவர் இங்கே வரதா சொன்னாங்களே.
வருவாரு, வெயிட் பண்ணுங்க.
அது வரைக்கும் என் குழந்தை கூட விளையாடுங்க டாக்டர். செல்லம் டாக்டர் அங்கிளோட ஸ்டெதஸ்கோப்பை கடி பார்ப்போம். இவனுக்கு மூக்குனா ரொம்ப பிடிக்கும் டாக்டர்.
You mean எலிமூக்கு?
இல்லை, நம்ம மூக்கு டாக்டர். நேத்தி என் ஹஸ்பண்ட் மூக்கை கடிச்சிட்டான் ரவுடி பைய.
என்னாச்சு?
இவனுக்கு ஏசிடி போட்டுட்டோம், பல்ல விளக்கிட்டோம். இன்னும் ஒரு மாசத்துல என் ஆசை நிறைவேறிடும்.
என்ன உங்க ஆசை?
மாமியார் குடமிளகா மூக்க விழுந்து கடிக்கணும். இன்னும் கொஞ்சம் பல்லு வளரணும்.
ஆமா, உங்களுக்கு வேற ஏதாவது குழந்தை இருக்காமா?
என்ன இப்படி கேட்டுட்டீங்க டாக்டர்? கண்ணே கண்ணேனோ பொண்ணே பொண்ணேனோ ஒன்று.
அது எங்க?
அது வீட்டில் ஆயா கிட்ட இருக்கு. போகிற இடத்துக்கெல்லாம் தூக்கிட்டு போக முடியுமா? நச நசன்னு அழுது தொலைக்கும்.
உங்க வீட்டுக்காரர் என்னம்மா செய்யறாரு?
பிஸ்னஸ், சமூக சேவை, உட்கார நாளே கிடையாது. நானும் பிஸி. இவனுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அனாதை இல்லம் போகணும். சைல்டு கேர் சென்டரில் மீட்டிங்க்கு தலைமை தாங்கணும். ஈவினிங் ரோட்டோர குழந்தைகளை குளிப்பாட்டணும். அவங்களாம் ஆயா வைக்க முடியாத ஏழை குழந்தைகள். நம்ம தான் தாயாக இருந்து குளிப்பாட்டணும், தலசி விடணும், சோறு ஊட்டி விடணும்.
வருஷம் பூரா எப்படிம்மா இவ்வளோ குழந்தைங்களையும் உங்களால குளிப்பாட்ட முடியுது?
வருஷம் பூராவா? வேற வேலை இல்லை. கிளப் ஆண்டு விழா அன்னைக்கு மட்டும்தான்.
ஊர் குழந்தைங்களுக்கு ஒரு நாள் தாயா இருக்கீங்க, உங்க குழந்தைக்கு வருஷம் பூரா ஆயா இருக்கா? உறவுக்கு ஒரு அம்மா, உதயத்துக்கு ஒரு அம்மாவா?
இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம் டாக்டர்.
பூனைக்குட்டிக்கு செலவு பண்ற நேரத்துல நாலுல ஒரு பங்கு உங்க பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு செலவு பண்ணிருக்கீங்களா? இப்ப ஆயா காலேஜ் ஹாஸ்டல்ல வார்டன், என்ன என்ன இப்படி வளர்த்துருக்கீங்கன்னு நாளைக்கு இந்த பூனைக்குட்டியோ இல்ல நாய்க்குட்டியோ உங்களை கேள்வி கேட்க போறது இல்லை. பேச தெரிஞ்ச புள்ள வழி மாறி போனதுக்கு அப்புறம் உங்களை கேட்கும், உங்க சொந்தம் கேட்கும், ஏன் இந்த ஊரே கேட்கும். விலங்குகளை அலட்சியப்படுத்த சொல்லல, உறவுகளை வலுப்படுத்துங்க. கூட்டு குடும்பத்தோடு சேர்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமையை சேருங்க. இருபது வயசுல உங்க குழந்தைய குளிப்பாட்ட முடியாது, தலை சீவ முடியாது, சோறு ஊட்ட முடியாது. எல்லா பாசத்தையும் காட்ட வேண்டிய நேரத்துல காட்டாம கிடைச்ச பாக்கியத்தை இழந்துட்டீங்களேம்மா. கோடி கோடியா செலவு செஞ்சாலும் போனது திரும்ப வருமா?
உங்களுக்கு பேஷண்ட்டே ஏன் வரலன்னு இப்பதான் தெரியுது. வசூல்ல குறியா இருங்க டாக்டர். வந்தவங்கெல்லாம் உபதேசம் பண்ணி விரட்டி விட்டுறாதீங்க. பெரிய தமிழ் வாத்தியாரு நினப்பு.
மேடம் மேடம் இங்கே தான் இருக்கீங்களா? உங்கள் செல்ஃபோனுக்கு என்னாச்சு?
நான் எடுத்துடலையா, என்னாச்சு?
உங்கள் குழந்தை டானிக் பாட்டில் மூடிய முழுங்கிருச்சு.
ஐயோ,
ஆயா தூக்கிக்கிட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருக்காங்க. டாக்டர் சீக்கிரம் இந்த கேஸை போய் பாருங்க.
இந்த உடனடியா பாக்குறேன். இனிமேலாவது இந்த குழந்தைய நல்லபடியா பாத்துக்கோங்க.
என்னை மன்னிச்சிருங்க டாக்டர். என்ன மாதிரி ஒரு பொண்ணுக்கு இது ஒரு பாடம். நான் திருந்திட்டேன். இனிமே உறவுகள் தான் எனக்கு முக்கியம்.
குழந்தை வளர்க்குற கலையில ஆயா எப்பவும் பெத்த தாயாக முடியாதும்மா. ஆமா, இந்த குழந்தையோட பேர் என்னம்மா?
ஆன்மேரி டாக்டர்.
ஆன்மரிங்கிற பேரு தாம்மா இந்த குழந்தைய ஒரு சிரமமும் இல்லாம காப்பாத்திருக்கு.
என்ன சொல்றீங்க டாக்டர்?
ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் இவர்களுக்காக க்ளூனி சபையை நிறுவி தன்னையே அர்ப்பணித்தவர் தாமா அன்னை ஆன்மரி ஜாவிகே. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. புரியுதா?
புரியுது டாக்டர்.
திருச்சபையில் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் வரிசையில் அருளாளர் அன்னை ஆன்மரி ஜாவிகே இடம்பெற்றார்.
தாத்தா பாட்டி எங்களை மன்னிச்சிடுங்க.
தாத்தா பாட்டி எங்களை மன்னிச்சிடுங்க.
அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க.
அத்தை மாமா எங்களை மன்னிச்சிடுங்க.
அகத்தினை அன்பை கூறும் அன்னை தமிழே, குடும்பத்தை விளக்கை ஏற்றும் குடும்ப விளக்கே, குங்குமத்தை போற்றி வளர்க்கும் கூட்டு குடும்பமே. லலலலலலலலலலலலலா லலலலலலலலலலலலா. ஆன்மரியின் அன்பை சொல்லி அன்பை வளர்ப்போமே, ஆன்மரியும் நாமம் சொல்லி நன்றி கூறுவோம், ஆன்மரியின் நாமம் சொல்லி நன்றி கூறுவோம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நம்மை வாழ்விலே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை நம்மை வாழ்விலே.
கணேசா, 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 இப்போ இந்த குடும்பத்தை பார்க்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குப்பா. எல்லாம் நல்லா இருக்கப்பா.
சார் சார் இருங்க, ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம்.
கணேசா, சரி நான் வரேன்ப்பா. ஏன்பா மறுபடியும் ஓசி காப்பியா?
மக்களின் வறண்ட வாழ்வில் ஒளியேற்றி வைத்தவர் அருளாளர் அன்னை ஆன்மரி ஜாவியே. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூட்டு குடும்பம் உறவுகளை பலப்படுத்தும், அன்புக்கு கை கொடுக்கும், வீட்டுக்கும் நாட்டுக்கும் வலு சேர்க்கும். இதுவே வாழ்வளிக்கும் அன்பு. நன்றி, வணக்கம்.